அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹோ உஸ்வது ஹசனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியாக பணிபுரிந்து வரும் ஆலிமா நஜிமா உங்களுடன் ஐந்து நிமிட மதசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன் ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு அவர்களின் நிலை ஈசா அலஹிவாசலம் அவர்கள் அளித்த சாட்சியத்தால் அவர்களின் தாயார் மரியம் அலஹிவசலம் அவர்கள் மீது சுமத்தப்பட்ட களங்கம் நீங்கியது பனி இஸ்ராயில்களின் தவறான எண்ணமும் அகன்றது தாயின் அன்பான அரவணைப்பில் ஈசா அலகி அவர்கள் வளர்க்கப்பட்டார்கள் ஆனால் ஈசா அலஹிவாசலம் அவர்களின் பிறப்பை பற்றிய சந்தேகம் சமுதாயத்தில் உள்ள சில கையவர்களுக்கு இருந்தாலும் ஜக்கரியா அழகிவசலம் அவர்களின் படுகொலையை கண்ணால் கண்டிருந்ததாலும் மேலும் ஹைரூதி என்ற அரசனின் மீதிருந்த அச்சத்தாலும் மரியம் அழகிவசலம் அவர்கள் தமது மகனை தூக்கிக் கொண்டு தமது உறவினர்களின் ஊரான மிசர் என்ற ஊருக்கு சென்றார் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அங்கிருந்து மகனை அழைத்து கொண்டு மீண்டும் வைத்தல் முகத்தஸ் வந்தார்கள் ஈசா அலஹிவசலம் அவர்கள் முப்பது வயதை அடைந்ததும் அவர்களுக்கு அல்லாஹு தாலா நபித்துவத்தை வழங்கி வான்மறையான இன்சில் என்ற வேதத்தையும் அருளினான் இறை மறுப்பு மற்றும் இணை வைத்தல் ஆகியவற்றிற்கு எதிராக தமது ஏகத்துவ அழைப்பு பணியை ஆரம்பித்தார்கள் ஹர்தர் ஈசா அலஹிவாசலம் அவர்களின் தோற்றம் பற்றி நமது நபி முகம்மது சல்லாஹூ அலஹிவாசல்லம் அவர்கள் கூறியதாவது யாராஜ பயணத்தின் போது இரண்டாவது வானத்தில் நான் ஈசா அலஹிவசலம் அவர்களை சந்தித்தேன் அவர்கள் நடுத்தர உயரமும் சிவந்த நிறமும் பளிங்கு போன்ற தூய உடலும் தோல் வரை தொங்கிய தலைமுடியும் கொண்ட நிலையில் பார்த்தேன் இரண்டாவதாக அல்லாஹுவின் ஆற்றல் செடி ி செடிங்கி என்னும் செடிக்கு உணர்வை படைத்துள்ளான் இச்செடியை யாராவது தொட்டால் சுருங்கிவிடும் சிறிது நேரத்திற்கு பிறகு மீண்டும் விரிந்து கொள்ளும் இந்த செடிக்கு நாணகின்ற உணர்வை தந்தியார் நிச்சயமாக இது அம்மாகவின் ஆற்றல் தான் மூன்றாவதாக ஒரு பரலை பற்றி கவா விடுபட்ட தொழுகை மறதியாக தொழுகை விட்டாலோ அல்லது தொழுகை நேரத்தில் தூங்கிவிட்டாலோ பின்பு நினைவுக்கு வந்தவுடன் அதை தொழுது கொள்வது அதற்கான பரிகாரமாகும் என நபி நபிசரலாகு அழகிவசலம் அவர்கள் கூறினார்கள் குறிப்பு ஏதாவது சங்கடத்தினால் ஒருவரின் தொழுகை விடுபட்டாலோ அல்லது தூக்கத்தினால் தொழுகையின் நேரம் கடந்து விட்டாலோ பிறகு அதை கலா செய்வது சரலாகும் நான்காவதாக ஒரு பற்றி வீட்டு வேலைகளில் உதவுதல் வீட்டில் இருக்கும் போது என்ன செய்வார்கள் எனகா அவர்களிடம் வினவிய போது வீட்டு வேலைகளில் உதவி ஒத்தாசை புரிவார்கள் தொழுகை நேரம் வந்துவிட்டால் தொடர் செஞ்சு விடுவார்கள் என பதில் கூறுவார்கள் ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு தவறுக்கு வருந்துதல் ஒரு தவறையோ அல்லது ஒரு பாவத்தையோ செய்தவர் பிறகு தான் செய்ததை நினைத்து வருத்தப்பட்டால் இந்த வருத்தம் அந்த பாவத்திற்கு பரிகாரமாகும் என நபிசனாகு அழிஞ்சல முறைகள் கூறினார்கள் ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி சில பாவங்கள் சாபத்திற்குரியவை பச்சை குத்துபவர் பச்சை குத்தப்படுபவர் வட்டையை புசிப்பவர் வட்டையை புசிக்க கொடுப்பவர் உருவத்தை வரைபவர் ஓவியர் ஆகியோரை நபிசனாக அழகி அவர்கள் சபித்துள்ளார்கள் மேலும் நாய் விற்பனையையும் தடை செய்துள்ளார்கள் ஏழாவதாக உலகத்தை பற்றி உலக பேராசைக்கான அழிவு பொன்னையும் பொருளையும் விலை உயர்ந்த ஆடைகளையும் மனிதன் பேராசைப்படுகிறான் அவை கிடைத்தால் திருப்தி அடைகிறான் கிடைக்காவித்தால் அதிருப்தி கொள்கிறான் என நபியவர்கள் கூறினார்கள் எட்டாவதாக மறுமையை பற்றி மனிதன் ஜென்களின் மீது காஃபிர்களின் கோபம் குரானில் அம்மாகுலா கூறுகிறான் நிராகரித்தவர்கள் அந்நாளில் இறைவனை நோக்கி எங்கள் ரச்சகா எங்களை வழி கெடுத்த மனிதர்களையும் ஜின்களையும் எங்களுக்கு நீ காண்பி அவர்கள் இழிவுக்குள்ளாகும் பொருட்டு நாங்கள் அவர்களை எங்கள் கால்களுக்கு கீழாக்கி மிதிப்போம் என்று கூறுவார்கள் ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம் அத்திப்பழத்தின் நன்மை அத்திப்பழம் சாப்பிடுங்கள் அது மூலத்தை குணப்படுத்துவதுடன் மூட்டு வழியை போக்குவதிலும் நன்றாக செயல்படுகிறது என நபி அலங்கி அலைஞலம் அவர்கள் கூறினார்கள் பத்தாவதாக குரானின் அறிவுரை ஒருவருக்கொருவர் உதவி செய்தல் குரானில் அல்லாஹுதாலா கூறுகிறான் நன்மையிலும் இறை அச்சத்திலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள் பாவத்திலும் பகைமையிலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள வேண்டாம் அம்மாவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் நிச்சயமாக அல்லாஹு தாலா கடுமையாக தண்டிப்பவன் நவுத் பின்ஹா அலாமத்துல வர